يحب المعتدين ولا تفسدوا في الأرض بعد إصلاحها وادعوه خوفا وطمعا إن رحمة الله قريب من المحسنين. ஆமன்னா பில்லா. சதக்கல்லாஹு மௌலான அலியுல் அலீம். உங்களுடைய ரப்பிடத்தில் நீங்கள் துஆ செய்யும்போது கெஞ்சி கேளுங்கள், மெதுவாக கேளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் வரம்பு மீறக்கூடியவர்களை நேசிக்கக்கூடியவனாக இல்லை. பூமியிலே நீங்கள் குழப்பம் விளைவிக்காதீர்கள். அல்லாஹ் பூமியை சீர்திருத்தியதற்கு பின்பு அவனிடத்தில் துஆ கேட்கிற போது அவனை அஞ்சி கேளுங்கள், அவனுடைய அருளை எதிர்பார்த்து கேளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ்வுடைய அருள் இருக்கிறதே நல்லோர்களுக்கு மிகவும் நெருக்கமானதாக இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா அல் ஆராஃப் 7ஆம் அத்தியாயம் 56ஆம் வசனமாக பதிவு செய்திருக்கிறான். இந்த வசனத்தின் பாதியை நாம் கடந்த வாரம் செவிமடுத்தோம். அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கிற போது நாம் கெஞ்சி கேட்க வேண்டும். அதிகமாக சப்தமிட்டு குரல் எழுப்பி கேட்க வேண்டிய அவசியமில்லை. மெதுவாக கேட்டாலும் அதை அல்லாஹ் கேட்பவனாக இருக்கிறான் என்பது பற்றி பேசணும். அந்த வசனத்தின் தொடர்ச்சியாகத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், வரம்பு மீறக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்புவது கிடையாது. பூமியை அல்லாஹ் சீர்திருத்தியதற்கு பின்பும் கூட அந்த பூமியிலே நீங்கள் குழப்பம் விளைவிக்காதீர்கள் என்று அல்லாஹ் தொடர்படியாக நமக்கு கூறிக்கொண்டிருக்கிறான். காரணம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியை எப்படி அமைத்திருக்கிறான் என்றால் மனிதர்களுடைய வாழ்க்கை வாழ்வியலுக்கு தோதுவான முறையிலே அவன் அமைத்திருக்கிறான். இந்த பூமியிலே நமக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் அமைத்து தந்திருக்கிறான். மழையை அல்லாஹ் இறக்கி அருளுகிறான். விவசாயம் செய்வதற்கு ஏற்றவாறு பூமியை அமைத்திருக்கிறான். சுரங்கங்களை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தியிருக்கிறான். இந்த பூமியிலே வீதிகளிலே நாம் வாழ்வதற்குண்டான வாய்ப்பு, நடமாடுவதற்குண்டான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். நாம் இந்த பூமியை எப்படி எப்படியெல்லாம் பயன்படுத்த முடியுமோ, பண்படுத்த முடியுமோ பயன்படுத்தி பண்படுத்தி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிலையிலே நீங்கள் என்ன செய்யக்கூடாது, இதில் வரம்பு மீறக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு எடுத்துரைத்து கொண்டிருக்கிறான். பொதுவாக நம்முடைய மார்க்கத்திலே உள்ள சட்டங்கள் எல்லாமே வரம்புக்கு உட்பட்டவையாக இருக்கிறது. எல்லா சட்டங்களும் சரி, தொழுகையாக இருந்தாலும் சரி, நோன்பாக இருந்தாலும் சரி, ஹஜ்ஜாக இருந்தாலும் சரி, ஜக்காத் எதுவானாலும் சரி. உதாரணமாக தொழுகையை நாம் எடுத்துக்கொள்வோமே, தொழுகை என்பது ஒரு வரம்புக்கு உட்பட்டது தான். நம் இஷ்டத்திற்கு நாம் தொழ முடியாது. எப்படி நிற்க முடியுமோ, எப்படி குனிய வேண்டுமோ, எப்படி நாம் சஜிதா செய்ய வேண்டுமோ அந்த முறையில் தான் செய்ய வேண்டும். நாம் கிபிலாவை நேராக்கி தொழுக வேண்டும். சாய்வாக நாம் நின்று தொழக்கூடாது. தொழுகிற போது நம்முடைய பார்வைகளை அங்கும் இங்கும் அலைய விடக்கூடாது. நேர்கொண்ட பார்வையோடு நாம் தொழ வேண்டும். நேர்கொண்ட பார்வை என்றால் பணிவாக தொழுக வேண்டும். அல்லாஹுடைய சிந்தனையோடு நாம் தொழுக வேண்டும். நம்முடைய பார்வை ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இருக்க வேண்டும். முகஸ்துதிக்காக வேண்டும் நாம் தொழக்கூடாது. இப்படி பல்வேறுபட்ட வரம்பு முறைகள் இருக்கிறது. இந்த வரம்பு முறைகள் மீறப்படுகிற போது வணக்கங்களே பாவங்களாக மாறுகிறது. அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். எந்த முறையில் தொழ வேண்டுமோ, எந்த முறையில் ஹஜ் செய்ய வேண்டுமோ, எந்த முறையில் நோன்பு நோற்க வேண்டுமோ, எல்லாவற்றுக்குமே நமக்கு அனுஷ்டானங்கள் இருக்கின்றனவா இல்லையா, வரம்புகள் இருக்கின்றனவா இல்லையா, அவற்றை நாம் கடைபிடித்து நாம் வாழ்கிற போதுதான், வணங்குகிற போதுதான் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்கிறான். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், வரம்பு மீறக்கூடியவர்களை அல்லாஹ் விரும்புவது இல்லை என்று. இரண்டாவதாக சொல்கிற போதுதான் பூமியை அல்லாஹ்வை சீர்திருத்திருக்கிறான். அந்த சீர்திருத்த பிரகாரம் நாம் செல்ல வேண்டும். சீர்திருத்தத்தில் இரண்டு இருக்கிறது. நம்பர் 1 புறச்சீர்திருத்தம், நம்பர் 2 அகச்சீர்திருத்தம். புறச்சீர்திருத்தம் தான் நாம் எடுத்த மாத்திரத்திலே சொல்லியது போன்று பூமியை நம்முடைய வாழ்க்கைக்கு ஏற்றவாறு அமைத்திருக்கிறான். எங்கே நாம் வீடு கட்ட வேண்டுமோ அங்கே வீடு கட்ட வேண்டும், எங்கே விவசாயம் செய்ய வேண்டுமோ அங்கே விவசாயம் செய்ய வேண்டும். விவசாய பூமியை நாம் வீடுகளாக ஆக்குவது என்பது, அதே போன்று வீடுகள் கட்ட வேண்டிய இடத்தை வேற ஏதாவது ஒன்றுக்கு நாம் பயன்படுத்துவது, இது போன்ற அந்த வரம்பு மீறுதலை அல்லாஹ் விரும்புவது கிடையாது. எப்படி காற்றை அழகான முறையில் காற்றை அல்லாஹ் வீச செய்கிறான், இதெல்லாம் மனிதனுடைய அவனுடைய அந்த உடல் ஆரோக்கியத்துக்கு ஏற்றவாறு ஒரு விஷயம். இதுதான் புறச்சீர்திருத்தம் என்று சொல்வார்கள். அகச்சீர்திருத்தம் என்றால் என்ன அர்த்தம்? நம்முடைய மனசை நாம் பரிசுத்தப்படுத்த வேண்டும். நாம் மனசாட்சி பிரகாரம் வேண்ட வேண்டும். அல்லாஹ்வை பயந்து நாம் வாழ வேண்டும். நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நியாயம், இதுதான் அகச்சீர்திருத்தம். அல்லாஹ் அகச்சீர்திருத்தத்தை நமக்கு கற்று தந்திருக்கிறான். குர்ஆனில் வஷம்சி வதுஹாஹா என்கின்ற அந்த சூறாவிலே அல்ஹமஹா ஃபுஜூரஹா வ தக்வாஹா, எது பாவம் என்பதையும் அல்லாஹ் நம்முடைய மனசிலே உதிக்க செய்திருக்கிறான். அந்த பாவத்தின் பக்கம் நாம் செல்லக்கூடாது என்பதற்காக வேண்டி. எது நன்மை என்பதையும் அல்லாஹ் நம்முடைய மனசிலே இல்ஹாமாக போட்டிருக்கிறான். அல்ஹமாக என்றால் இல்ஹாம் என்ற அர்த்தம். இல்ஹாம் என்றால் மனசிலே உதிக்க செய்திருக்கிறான். எது பாவம், எது பாவம் இல்லை, எது நல்லது கெட்டது என்பதை நாம் பிரித்து அறிய முடியும். அதன் பிரகாரம் தான் வாழ வேண்டும். அதுதான் அகச்சீர்திருத்தம் என்று சொல்லப்படுவது. எனவே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியிலே என்ன சீர்திருத்தத்தை ஏற்படுத்த வேண்டுமோ ஏற்படுத்தியதற்கு பின்னாலும் கூட ஒரு மனுஷன் இந்த பூமியை துஷ்பிரயோகம் பண்ணிவிடக்கூடாது. கொலை கொள்ளையில் ஈடுபடுவது, சூறையாடல்களில் ஈடுபடுவது, அதே போன்ற அடுத்தவர்களுடைய சொத்துக்களை பறிக்க முயற்சிப்பது, இதுதான் குழப்பம் விளைவிப்பது என்பதனுடைய பொருளாக இருக்கிறது. குழப்பம் விளைவித்தால் இந்த பூமியிலே ஒரு நிம்மதி இல்லாமல் போய்விடும், அமைதி இல்லாமல் போய்விடும். அந்த வேலையை நீங்கள் செய்யாதீர்கள். அதே போன்று நம்பிக்கை நாணயத்தோடு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். நம்பிக்கை நாணயம், நேர்மை, மனசாட்சி என்று ஒன்றும் இல்லாமல் போய்விட்டால் எங்கு பார்த்தாலும் சண்டை சச்சரவுகளாக ஆகிவிடும். எனவே சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டு நீங்கள் இந்த பூமியிலே குழப்பத்தை நீங்கள் உண்டாக்கி விடாதீர்கள் என்று அல்லாஹ் பேசிக் கொண்டிருக்கிறான். மார்க்கத்தில் என்ன வரம்புகள், சரிய சட்டங்கள் இருக்கின்றனவோ அதற்கு நீங்கள் கட்டுப்பட்டு வாழுங்கள். எவ்வளோ அற்புதமான வசனம் பாருங்கள் அருமை சகோதரர்களே. இந்த வசன பிரகாரம் நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் வாழ்ந்தார்கள் என்றால் சண்டை சச்சரவுகளுக்கு, கலவரங்களுக்கு, குழப்பங்களுக்கு வேலையே கிடையாது. வசனத்தை நன்கு கவனித்து பாருங்கள். வலா துப்சிது ஃபில் அர்தி பாத இஸ்லாஹியா, பூமியை அல்லாவே சீர்திருத்தியதற்கு பின்பு நீங்கள் பூமியிலே குழப்பம் விளைவிக்காதீர்கள். வது ஹௌஃபம் வத்தமா, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள், அல்லாஹுவை அஞ்சி அவனுடைய அருளை எதிர்பார்த்து. நாம் கையேந்துகின்றோமே, ஏனோ தானோ என்று கையேந்தக்கூடாது. மனசு வேறு பக்கம் இருக்கிறது, வாய் மட்டும் உச்சரித்து கொண்டிருக்கிறது. இதில் இந்த துவா ஒரு பலனையும் தராது. ஏதோ ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா என்று கேட்கணும். என்ன ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனா, எங்கள் இறைவா எங்களுக்கு நன்மையை வழங்கு, இந்த உலகத்திலையும் நன்மையை வழங்கு, மறு உலகத்திலையும் நன்மையை வழங்கு, வக்கினா அதா பன்னார், நரக அதாபிலிருந்து காப்பாற்று. இந்த அர்த்தத்தை புரிந்து நாம் துவா ஓதுகிறோமா? ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக்க அந்த சமியுல் அலீம், எங்கள் இறைவா எங்கள் துவாவை நீ ஏற்றுக்கொள், எங்கள் பேச்சுக்கள் எல்லாவற்றையும் நீ செவிமடுப்பவனாக இருக்கிறாய், எங்களுடைய ஒவ்வொரு அங்க அசைவையும் நீ அறிந்தவனாக இருக்கிறாய். எந்த அளவுக்கு நாம் விளங்கி கேட்கிறோம். எனவே அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் என்னை பயந்து துவா கேளுங்கள், என்னுடைய அருளை எதிர்பார்த்து கேளுங்கள். எதிர்பார்ப்பு இருக்க வேண்டும். நாம் கேட்டால் அல்லாஹ் கொடுப்பான் என்ன, அதுதான் தமாவுடைய அர்த்தம். தமா என்றாலே என்ன அர்த்தம்? என்னுடைய அருளை ஆதரவு வைத்தவர்களாக, ஆசைப்பட்டவர்களாக, எதிர்பார்த்தவர்களாக. அப்படியானால் ஒரு மூமின் நிலைமை இப்படித்தான் இருக்கும். அந்த ஆயத்தோடு ஆயத்தாக கோர்வை செய்து பார்க்கிற போது நாம் சீர்திருத்தத்தையே நம்முடைய மனப்பான்மையாக கொண்டிருந்தோம் என்றால் நம்முடைய துவாக்களும் வணக்க வழிபாடுகளும் இவ்வாறு அமைகிற போது அல்லாஹ் எப்படி நிறைவு செய்கிறான் பாருங்கள். இவர்கள் போன்ற நல்லோருக்கு அல்லாஹுடைய ரஹமத்து நெருக்கமாக இருக்கிறது. ரஹமத்து வந்து சேர்ந்துவிடும். அல்லாஹ் வாக்களிக்கிறான், நீங்கள் இப்படி என்னை அஞ்சி வாழ்ந்தீர்கள் என்றால், எனக்கு கட்டுப்பட்டு எனக்கு பணிந்து நீங்கள் வாழ்ந்தீர்கள் என்றால் உங்களுக்கு அருகே நான் வந்து விடுகின்றேன், என்னுடைய ரஹமத்து உங்களுக்கு நெருக்கமாக வந்துவிடும். இன்ன ரஹமத்தல்லாஹி கரீபு மினல் முஹ்சினின். இந்த ஆயத்தை திரும்ப திரும்ப நாம் ஓத வேண்டும். இன்ன ரஹமத்தல்லாஹி கரீபு மினல் முஹ்சினின், நிச்சயமாக அல்லாஹ்வுடைய ரஹமத் இருக்கிறதே நல்லோருக்கு நெருக்கமாக இருக்கிறது. எவர் மனசாட்சி பிரகாரம், நீதி நியாய பிரகாரம் உண்மையான முறையிலே இறையச்சத்தோடு வாழ்கிறார்களோ நிச்சயமாக அல்லாஹுடைய ரஹமத்து கிடைக்கும் என்று அல்லாஹ் வாக்களிக்கிறானே. இந்த வசனத்தின் வாயிலாக நாம் அறிகின்ற அந்த அறிவுரைகள் பிரகாரம் வாழ்வதற்கு முயற்சிப்போம். அல்லாஹ் நல்லர் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹ்.